வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். வேளாண் பொருளாதார நிபுணர்களின் முப்பத்தி இரண்டாவது சர்வதேச மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். போலி செய்திகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். கேரளாவில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபடுமாறு அங்கு சென்றுள்ள தமிழக குழுவினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பருவமழை காலத்தில் வெள்ளத்தடுப்புக்காக உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். வேளாண் பொருளாதார நிபுணர்களின் முப்பத்தி இரண்டாவது சர்வதேச மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். ஏழாம் தேதி வரை நடைபெறும் இந்த மாநாட்டின் கருப்பொருள் நிலையான வேளாண் மற்றும் உணவு முறைகளை நோக்கிய மாற்றம் என்பதாகும். பருவநிலை மாற்றம், இயற்கை வளங்கள் குறைவது, அதிகரித்து வரும் உற்பத்தி செலவுகள் போன்ற உலகளாவிய சவால்கள் குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படும். ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை அதிகரிப்பது, வேளாண்மையில் தொழில்நுட்பத்தின் பங்கை அதிகரிப்பது போன்றவை குறித்தும் இந்த மாநாட்டில் ஆலோசிக்கப்படும். இதில் எழுபத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த ஆயிரம் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். போலி செய்திகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், போலி செய்திகள் சமூகத்தின் தீய சக்திகளாக திகழ்கின்றன என்று அவர் கூறினார். போலி செய்திகள் பரவுவதை தடுக்க மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் சார்பில் செய்திகளின் உண்மைத் தன்மையை கண்டறியும் பிரிவு செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், திரைப்படத் துறையினரை பாதுகாக்கும் நோக்கில் ஒலிப்பதிவு திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்தார். இதற்கென ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒருங்கிணைப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு எல் முருகன் கூறினார். கேரளாவில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபடுமாறு அங்கு சென்றுள்ள தமிழக குழுவினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்றிரவு அரசின் உயர் அதிகாரிகளுடன் இணைந்து காணொலி வாயிலாக கேரளா சென்றுள்ள அதிகாரிகளுடன் நேற்று இரவு அவர் ஆலோசனை நடத்தினார். பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். குடும்பத்தினரை இழந்திருக்கும் மக்கள் குறித்தும் அவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பது தொடர்பான நடவடிக்கைகள் குறித்தும் அவர் கேட்டறிந்தார். மேட்டூர் அணையில் இருந்து காவிரி ஆற்றில் அதிக அளவு உபரி நீர் வெளியேற்றப்படும் நிலையில் கரையோர பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நேற்று மாலை ஆய்வு மேற்கொண்டார். முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளோருடன் முதலமைச்சர் தொலைபேசியில் பேசினார். தென்மேற்கு பருவமழை காரணமாக ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் அவர் அதிகாரிகளை கேட்டறிந்தார்.
மேட்டூர் அணையில் இருந்து அதிக உபரிநீர் வெளியேற்றப்படுவது தொடர்பாக ஒரு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் கைபேசிகளுக்கு எச்சரிக்கை குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் இருபத்தி ஆறு முகாம்கள் அமைக்கப்பட்டு ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சரின் ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைமை செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா, இந்த ஆண்டு பருவமழை காலத்தையொட்டி உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த வருஷம் நம்ம எப்படி அந்த ஒரு பெரிட்டர் ஃபிளட்ஸ் இதெல்லாம் வரப்போ நம்ம வழக்கமா என்ன இருக்கும், ஒரு ஃபிளட் வந்துருச்சுன்னா அதுக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ நம்ம முன்னெச்சரிக்கையாக அனைத்து ஏற்பாடுகள், உதாரணமாக ஏற்கனவே நம்ம அடிக்கடி சொல்றோம், நார்மல் மழை இருந்தா ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் வழியாக தண்ணி வடியும். ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை இருந்தா அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது பொதுமக்களுக்கு சிரமம் இருக்கக்கூடாது. உடனுக்கு உடன் எப்போ தேவை இருக்கோ பொதுமக்களுக்கு தேவையான பொருட்கள் பொதுமக்களுக்கு ரீச் ஆகணும். ஸோ அதனால் இந்த வருஷம் நம்ம என்ன பண்ணோம், அனைத்து பகுதியில் அட்வான்ஸில் ஒரு சுமார் சென்னை மாநகர் பொறுத்தவரையில் ஒரு இருபது டீசென்ட்ரலைஸ் லெவலில் ஒரு இருபது சென்டர்ஸ் இடம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த இருபது இடங்களில் அனைத்து பொருட்கள், உதாரணமாக ஒரு மில்க் பவுடர், அங்கே தேவையான பம்ப்ஸு, படகுகள், நம்ம ஆட்கள், அது எல்லாமே அங்கே ஏற்பாடு பண்ணும் இருக்கும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ஆடிப்பெருக்கு விழா இன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நதிகளில் மக்கள் புனித நீராடி வழிபாடுகளை மேற்கொள்கின்றனர். இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர பகுதிகளில் மக்கள் புனித நீராட உரிய முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தருமபுரி மாவட்டத்தில் காவிரி கரையோர பகுதிகளில் ஆடிப்பெருக்கு விழா உற்சாகமாக கொண்டாடப்படுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
ஆடிப்பெருக்கு விழா தருமபுரி மாவட்டத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பொதுமக்களும் புதுமண தம்பதியினரும் புனித நீராடி புத்தாடை அணிந்து அங்குள்ள காவிரி அம்மனை வழிபடுவது ஆண்டுதோறும் வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த ஆண்டு ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் குறிப்பாக இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு ஒரு லட்சம் கனஅடிக்கும் கூடுதலான தண்ணீர் காவிரி ஆற்றில் வந்து கொண்டிருப்பதால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆற்றில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்வதற்கும் மாவட்ட நிர்வாகம் தடையை நீட்டித்துள்ளது. இந்நிலையில் நேற்று தொடங்கி நாளை வரை நடைபெறும் ஆடிப்பெருக்கு விழா நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள பல்துறை பணிவிளக்க கண்காட்சியை பார்வையிடுவதற்கும் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
நாமக்கல்லில் வல்வில் ஓரி விழாவையொட்டி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நேற்றும் இன்றும் வல்விலோரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆடி பதினெட்டான இன்று நாமக்கல் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லிமலை பகுதியில் சங்க காலத்தில் ஆட்சி புரிந்த புகழ்பெற்ற கடையேழு வள்ளல்களில் ஒருவராக திகழ்ந்த வல்விலோரி மன்னரின் வீரத்தினையும் கொடைத்தன்மையினையும் போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாள்களில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கொல்லிமலையில் வல்விலோரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி நேற்று தொடங்கிய இந்த விழாவில் இன்று நிறைவு நாளாக நடைபெறும் மலர் கண்காட்சி, அரசு துறைகளின் பணிவிளக்க முகாம் கண்காட்சி, சுற்றுலா விழா ஆகியவற்றை ஏராளமான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு வருகின்றனர். நேற்று மாலையிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொல்லிமலையில் குவிந்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
கடலில் பிளாஸ்டிக் கழிவுகள் கலக்காமல் தடுக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் அறிவுறுத்தியுள்ளார். இத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து தலைமைச் செயலகத்தில் நேற்று அவர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக பிரித்து மறுசுழற்சி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். சட்டப்பேரவையில் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் வெளியிடப்பட்டுள்ள சுற்றுச்சூழல் துறை தொடர்பான அறிவிப்புகளை செயல்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளை அவர் கேட்டுக் கொண்டார். இருவரி செய்திகள். அடுத்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் எனவும் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா வழங்கும் என்றும் அமெரிக்கா கூறியுள்ளது. சீனாவில் சாங்ஸி மாகாணத்தில் வெள்ளத்தால் பாலம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். நாட்டில் நடப்பு கரீப் பருவத்தில் இதுவரை தொள்ளாயிரத்து நான்கு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜவுளித்துறையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு ஆயிரத்து நானூற்று எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருப்பதாக துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிடா தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி பகுதியில் வேளாண் மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு பிரசாந்த் ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் பகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகுமீனா ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி செல்லா குழந்தைகளை கண்டறிந்து அவர்களை பள்ளியில் சேர்ப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தலைமையில் நடைபெற்றது. சென்னையை அடுத்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் பதினான்காம் தேதி வரை மின்சார ரயில்கள் இயக்கப்படுவதில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் பயணிகளின் நலன் கருதி அந்த வழித்தடத்தில் கூடுதலாக எழுபது பேருந்துகள் இயக்கப்படும் என மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று இரவு நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் அவர் சீன தைபேயின் டின் சென் சோவை பத்தொன்பதுக்கு இருபத்தொன்று, இருபத்தொன்றுக்கு பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் வென்றார். ஒலிம்பிக் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் அரையிறுதிக்கு முன்னேறுவது இதுவே முதல் முறையாகும். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வேளாண் பொருளாதார நிபுணர்களின் முப்பத்தி இரண்டாவது சர்வதேச மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். போலி செய்திகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். கேரளாவில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபடுமாறு அங்கு சென்றுள்ள தமிழக குழுவினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பருவமழை காலத்தில் வெள்ளத்தடுப்புக்காக உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.